இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கே போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணை.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். உலகில் மனிதனாய் பிறந்த அனைவருக்கும் தங்களுக்கு என்ற தனித்திறமை இருக்கும். சிலர் அந்த திறமையை வெளிப்படுத்துவாங்க, இன்னும் சிலர் அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனால் நம் அனைவரின் மனதிலும் ஆங்கில திரைப்படங்களில் வருகின்ற அட்டகாசமான திறமைகளை உடைய நிறைய கதாநாயகர்கள் நம்முடைய மனசுல வச்சிருப்போம். குறிப்பாக Hulk, Superman, Spiderman, Iron Man ஆகிய கதாபாத்திரங்கள் அனைத்துமே நீங்கா இடத்தை பெற்றிருக்கும். இது போன்ற ஒரு சக்தி நமக்கு கிடைக்காதா என்று ஏங்கியதும் உண்டு. இது போன்ற தனித்திறமையை கொண்ட ஒரு மனிதன் நாற்பத்தி ஏழு மாடி உயர கட்டடத்தில் ஏறி சாதனை படைச்சிருக்காரு. பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் நாற்பத்தி ஏழு மாடி கட்டிடத்தில் வெளிப்புற சுவர் வழியாக ஏறி சென்று பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய அலைன் ராபர்ட் என்பவர் சாதனை படைச்சிருக்காரு. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அலைன் ராபர்ட் தனது பதினோராவது வயதிலிருந்தே உயரமான கட்டடங்களில் வெளிப்புற சுவர் வழியாக ஏறி செல்வதை பொழுதுபோக்கா செஞ்சிருக்காரு. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவின் சிகாகோ நகரில் உள்ள சியர்ஸ் டவர் என்னும் கட்டடத்தில் ஏறி சாதனை படைத்த போது அவருக்கு பிரெஞ்சு சிலந்தி மனிதன் என்ற பட்ட பெயர் வழங்கப்பட்டிருக்கு. ஈஃபில் கோபுரம், சிட்னி ஓபரா, துபாயின் புர்ஜ் கலிபா உட்பட உலகம் முழுவதும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்டடங்களில் ஏறி அவர் சாதனை படைச்சிருக்காரு. இந்த நிலையில் உரிய அனுமதி இல்லாமல் பிலிப்பைன்ஸின் மணிலாவில் நாற்பத்தி ஏழு மாடி கட்டிடத்தில் வெளிப்புற சுவர் வழியாக உச்சிக்கு ஏறி சென்று சாதனை படைத்த அவரை காவல்துறையினர் முறைப்படி கைது பண்ணியிருக்காங்க.